Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். பேசு தமிழா பேசு சேனலோட தூண்கள் இரண்டு பேர் தான் நம்ம இன்னைக்கு நேர்காணல் பண்ண போறோம். அவங்களோட ஒரு டாக் ஷோ அப்படின்னு சொல்லணும். உங்களுடைய ஃபேவரட்டான சித்ரகுமார் மகாபிரபுவோட இன்னைக்கு ஒரு கலந்துரையாடல். வணக்கம்.
வணக்கம்ப்பா.
முதல்ல இந்த பேசு தமிழா பேசுனுடைய அந்த இந்த சேனல்ல உங்களுடைய ஜேர்னி பத்தி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம அந்த ரவுண்டுக்குள்ள போகலாம்னு நினைக்கிறேன். முதல் எப்படி ஜாயின் பண்ணீங்க இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் இயக்கத்துல?
சித்ரகுமார் சொல்லுவார்.
Chitrakumar, this will be answer by him.
நான் வந்து ஏதாவது ஒரு யூடியூப் சேனலில் ஆங்கர் ஆகணும் அப்படின்னு தேடிட்டு இருந்தேன். அப்போ பேசு தமிழா பேசுல கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருந்தாங்க, மாதிரி நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் தேவை அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை மாதம் அந்த போஸ்ட் நான் பார்க்குறேன். அப்புறம் இங்கே வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி ஜாயின் பண்ணிட்டேன். அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அன்று முதல் இன்று வரை பானர்ஜி என்று அழைக்கப்படு.
இன்று வரை என்று அழைக்கப்படுகிறேன்.
அண்ணனை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அண்ணன் இது போல் பேச பேச ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் சரி, அவர் வந்து ஒன் மேன் ஆர்மி மாதிரி அவர் மட்டும்தான் ஃபர்ஸ்ட்லாம் சேனலில் வருவார், வேறு யாருமே இருக்க மாட்டார்.
அவர் தனியாக கஷ்டப்படுறாரே அப்படின்னு அங்கேருந்து பஸ் பிடிச்சி வந்துட்டான்.
நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துவோம்,
சரி, அவர் தனியாக Show பண்ணிட்டு இருந்தார், பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஹையரிங் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுது. வந்தோம், ஜாயின் பண்ணோம்.
இப்படி பண்றீங்களா ஷோ, அதை ஆரம்பிக்க சொல்லி யார் உங்களை தூண்டினா?
அண்ணன் தான் தூண்டினார்.
அண்ணன் தான் அண்ணன் தான் தோணார். மேக்ஸிமம் எல்லாமே அண்ணனோட ஐடியாஸாக தான் இருக்கும். இப்போ ஒரு ஷார்ட்ஸ்லாம் வந்து நல்லா ரீச் ஆகுது. இப்போது சவுக்கு சங்கர் ட்ராலர், சவுக்கு சங்கர் அண்ணன் தான் சொன்னாரா அவங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் சவுக்கு சங்கர் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒன்று ரெண்டு வீடியோஸ்லாம் கூட பண்ணிடுவோம். எல்லாமே அண்ணன் தான் ஐடியா கொடுப்பார். ஐடியா அண்ணன் அவுட்லைனாக சொல்லிடுவார், இப்படி பண்ணுங்கடா அப்படின்னு. அதை நாங்கள் பண்ணிடுவோம். ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி, இப்படி பண்ணுறீங்களா ஷோவும் அவர் தான் வந்து சொன்னார். ஒரு நாள் டெய்லி போகிற மாதிரி வச்சுக்கோங்கடா, டெய்லி Twitter இல் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் ஹேப்பனிங்ஸ் நிறையா இருக்கும், ரெண்டு பேத்துக்கும் சண்டைலாம் நடக்கும், இந்த மாதிரி நிறையா சொல்லியிருந்தார். ஸோ அப்போ அதை ஒரு நாள் பார்த்து இன்றைக்கி வந்து இதை ஒரு அஞ்சு விஷயம் இருக்குது, இதை வச்சு கொஞ்சம் நக்கல் நையாண்டியாக நீங்கள் உங்களோட காமெடிங்கிற பேரில் ஏதோ பண்ணுவீங்களடா, அதை காமெடின்னு சொல்லி பண்ணுங்க அப்படின்னாரு.
அல்ல, அன்று முதல் இன்று வரை அந்த காமெடி அப்படிங்கிறது அவ்வளவு டெய்லி பண்றீங்களே, எப்படி அவ்வளவு ஸ்டாக் வச்சிருக்கீங்க?
அமுத சுரப்பி மாதிரி காமெடி சுரப்பி வந்துக்கிட்டே இருக்கு.
வந்துகிட்டே இருக்கு. இந்த இப்படி பண்றீங்களேமாக்கு உங்க ஒரு அவுட்லைன் போட்டு கொடுத்துருக்காங்க. டெய்லி ஸ்கிரிப்ட் எழுதுவீங்களா? ஸ்கிரிப்ட் எழுதி வந்து பண்றது நிறைய பேர் கேட்கறாங்க, தம்பி நீங்க ஸ்கிரிப்ட் தான் எழுதிட்டு வந்திருக்கீங்க.
யார்கிட்ட கேட்டாங்க? என்கிட்ட யாருமே கேட்டது இல்லையே,
கமெண்ட்ஸ்ல கேட்கறாங்க, நிறைய பார்த்துருக்கேன்.
நாங்கள் பார்க்கவே இல்லையே.
நாங்கள் பார்க்கறது இல்லையே அப்படி சொல்லு கமெண்ட்ஸ்ல கேட்குறாங்கன்னு
சரி, என்னோட கேள்வி, ஸ்கிரிப்ட் எழுதிட்டு போய் பண்றதா இல்ல?
ஸ்கிரிப்ட் தான் எழுதுறது இல்லை, கண்டென்ட்டே எடுக்கிறது இல்லை.
எழுதுறது
அங்கே வந்து தான் இது ரெடி இது ரெடி
கேமரா வேண்டாம் சார், வெயிட் பண்ண வெயிட் பண்ணு.
தேடிட்டு இருப்போம்.
சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டு இங்கே தேடி இங்கே தேடி இங்கே தேடி பொறுக்கி பொறுக்கி ஒரு மாதிரி ஒரு கலவையாக ரெடி பண்ணி ஒரு அக்கார அக்காட டீசல் அந்த மாதிரி கொடுக்குறது.
மாதிரி ரொம்ப ஸ்கிரிப்ட் கிடையாதுன்னு முன்ன மாதிரி இந்த விஷயம் பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்சிமம் ஒரு மாதிரி அவுட்லைனா, இப்போ நான் வந்து dmk கார மாதிரி முட்டுறேன், நீ வந்து எதிர்த்து கேள்வி, அந்த இதை மட்டும் நீ பாஜக கார மாதிரி முட்டு, நான் வந்து எதிர்த்து கேள்வி கேட்கிறேன், இவ்வளோதான் பேச்சு, அவ்வளோதான்.
பாஜக கார மாதிரி நீ வந்து விட்டு கொடு.
உனக்கு இந்த கதாபாத்திரம்னா அவன் பொருந்திடும்.
டக்குன்னு இல்ல பேசிட்டே இருக்கும்போது ஒரு இஷ்யூவை பத்தி படிக்க ஆரம்பிக்கும் போது நீங்க திமுக காரனா அவர் திமுக காரனா நீங்க டிசைட் பண்றது கிடையாது. டக்குன்னு எப்படி அந்த ரோல்குள்ள போறீங்க?
அது உள்ளே போயிட்ட உடனே ஒரு டேக் பிடிக்கும்.
இப்போ வந்துடும். இவன் ஃபர்ஸ்ட் முட்ட ஆரம்பிச்சிட்டான்னா நான் அடிக்கணும், நான் முட்ட ஆரம்பிச்சிட்டேன்னா இவன் அடிக்கணும், நான் இப்படி சுத்தும் போது
நீ இப்படி சுத்தணும்.
அந்த மாதிரி பேசி வச்சு.
இந்த இரண்டு வருஷத்துல உங்களுக்கு கிடைச்ச பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட் என்னன்னு சொல்லுவீங்க? யாராவது காம்ப்ளிமெண்ட் சொல்லியிருப்பாங்க இல்லையா, உங்க ஷோஸ் நல்லா இருக்கு, இல்லை நல்லா நடிக்கிறீங்க, பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட் யார்கிட்ட வந்திருக்கு?
நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க நல்லா பண்றீங்க அப்படின்னு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. நேராக பார்க்கும்பொழுதோ அல்லது ஏதாவது நிகழ்ச்சியில கலந்துக்கும் பொழுதோ, நிகழ்ச்சினா என்ன நிகழ்ச்சி ஏதாவது
சனாதன தமிழர் சங்கமா
அது அது போன்ற நிகழ்ச்சி பாஜக ஈவெண்ட்டுகளை கவர் செய்ய போகும் பொழுது
அது ஒன்று நிகழ்ச்சிகள் ஈவெண்ட்ஸ் ஏதாவது அந்த மாதிரி என்ன மக்கள் மக்கள் பார்க்கும்பொழுது நீங்க நல்லா பண்றீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. புக் ஃபேர் போயிருந்தோம், அப்போ கூட ஒரு ரெண்டு மூணு பேர் புக் ஃபேருக்குல.
அந்த இன்சிடென்ட் நான் சொல்றேன். நீங்க சொன்னீங்க தம்பி உங்களை ரொம்ப பிடிக்கும் எனக்கு, உங்க ஷோ டெய்லி பார்ப்பேன். ஆமா உங்க பேர் என்ன அப்படிதானே கேட்டாங்க.
ஆமா,
இதே மாதிரி தான் பாரிசாலன் கல்யாணத்துக்கு போயிருக்கப்போ ஒரு பையன் வந்து என்னை பார்த்து கை கொடுத்துட்டு, ப்ரோ நீங்கள் தானே ப்ரோ நல்லா பண்ணுறீங்க ப்ரோ, உங்கள் நம்பர் கொடுங்க ப்ரோ அப்படின்னா. சரி நானே என் நம்பர் கொடுத்துட்டேன். நம்பரை டைப் பண்ணிட்டு சேவ் பண்ணும்போது அவன் உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டான்.
அட
அட பாவி அப்படின்னு இருந்துச்சு.
அந்த இடத்துல வந்து இவரும் இந்த ஷோல தான் வராரு, இவர் நான் பார்த்ததே இல்லையே
இவர
என்ன
இல்ல அவனை சொல்றாங்க.
ஓ ஓகே
இவர் சொல்றாரு, இவரு இந்த ஷோல தான் வராரு, இவர் பார்த்து இவர் நான் பார்த்ததே இல்லையே,
பார்த்ததே இல்லையே.
ஆமா ஒருத்தர் அவர் சொல்றாரு என்னன்னா, என் பையன் உங்க ஷோ பார்ப்பான், அவனுக்கு பெருசா புரியாது, ஆனா ஏதோ நம்ம பின்னாடி வந்து இப்படி பண்றீங்களா ஒரு மாதிரி பல்ப்லாம் போட்டிருக்கோமா அதை பார்த்துட்டே இருப்பான் பையன் அப்படின்னு உங்களை ரொம்ப பிடிக்கும் என் பையனுக்கு அப்படிங்கிறார்.
என்ன ஷோ
அவனுக்கு புரியாதானா அவன் பார்த்துட்டே இருப்பான் அப்படின்னாரு. ஆ தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க. இந்த இருக்காரு பாருங்க மகாபிரபு அப்படின்னு. இவரு
இவர் எங்க வராரு அதுல அப்படின்னு.
ஏ ரெண்டு பேரும் ஒண்ணு பண்ணாதான் நிப்போம் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ பெஸ்ட்டுன்னா
யாராவது செலிபிரிட்டி சொல்லியிருப்பாங்க,
பெரிய ஆட்கள் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
அது ஞாபகம் வச்சுக்கிறது அவ்வளவு பேர் சொல்லிட்டாங்க அந்த மாதிரியா?
அப்படின்னு இல்லை, நம்ம சேனல்ல வந்து கெஸ்டா வர நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க உங்களுடைய ஷோ நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்ற சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம சேனல்ல வேலை செய்யற பசங்க தான் பார்க்க மாட்டானுங்க, மற்றபடி வெளியிருந்து ஆட்கள் தான் பார்க்க, நம்ம ஆட்கள் தான் யாரும் பார்க்கறது இல்லை அப்படின்ற ஒரு குறை மனசுக்குள்ள இருக்கு.
இரு நான் சொல்லி முடிக்கவே இல்லை.
இப்போ அந்த ஆ சரி சொல்லுங்க.
இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா மேக்ஸிமம் நம்ம எல்லாரும் வந்து தெரிஞ்சவங்களா இருக்கோம். அட்லீஸ்ட் நம்மளை குறுகுறுனாவது பார்க்குறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லைனாலும் ஒரு சில பேர் வந்து பேசுகிறாங்க. ஏன்னா ரெண்டு வருஷம் கண்டினியூஸாக ஷோ பண்ணுறோம், ப்ளஸ் சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தை நெருங்குறாங்க, நாலு லட்சம் கிட்ட வந்துட்டாங்க அப்படிங்கிறனால ஓரளவு தெரியுது. இப்போது அதே மாதிரி தான் இப்போது bjp பர்சன்ஸ் நம்ம ஆஃபீஸ்க்கு வரவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த ஷோலாம் நல்லா இருக்குது அப்படின்னு. இன்றைக்கி காலையில் கூட இன்றைக்கி காலையில் வந்து நான் ஒரு bjp ஈவெண்ட்டை வந்து கவர் பண்ண போயிருந்தேன். அப்போ கூட நிறைய பேர் ஒரு ரெண்டு பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா நம்மகிட்டே ஃபோட்டோ கேட்குறாங்க அப்படின்னு. ரெண்டு பேர் ஃபோட்டோஸ்லாம் கூட எடுத்துக்கிட்டாங்க, நிறைய பேர் சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பெரிய ஆள் அப்படின்னா ரொம்ப ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி சீமான் அவர்கள் வந்து எங்கள் ஷோவை பார்த்து ரொம்ப நல்லா இருக்குன்னு Rajavel எனக்கு வாய்ஸ் நோட் போட்டிருந்தாரு. இந்த ரெண்டு தம்பிங்களும் நல்லா பண்ணுறாங்கப்பா, செம்மையாக பண்ணுறானுங்க, இன்னும் நிறைய பண்ண சொல்லு அப்படின்னு. அந்த ஆடியோலாம் கூட நான் வச்சிருக்கேன். ஸோ அதான் ரொம்ப ஸ்டார்டிங்கில், இப்போவாது ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அப்போ ரொம்ப ஸ்டார்டிங்லேயே ஏதோ ஒரு ஷோ பார்த்துட்டு அண்ணனுக்கு
அப்போ கொஞ்சம் சத்தக்கா பத்தக்கான்னு பண்ணிட்டு இருந்த டைம் நல்லா பண்ணும்.
இல்லை அப்பவும் நல்லா தான் பண்ணுவோம்.
இல்ல இல்ல அப்பதான் நல்லா பண்ணோம், இப்பதான் தத்தகா பத்தகான்னு பண்ணோம்.
அப்போ வந்து அப்போது நம்ம நாம் தமிழர் கட்சி கூட நெருக்கமாக இருந்த டைம்ல அப்போது ராஜவேல் அண்ணனுக்கு சீமான் அவர்கள் வந்து வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருந்தாங்க. அதை ராஜவேல் அண்ணன் என்கிட்டலாம் காமிச்சாங்க. அது ஒரு பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட்டாக இருந்துச்சு.
நீங்க மீம் டெம்ப்ளேட் ஆனீங்க, எல்லாருமே பார்த்துருப்பாங்க. அந்த டெம்ப்ளேட்டா நீங்க கிரியேட் ஆகும்போது அந்த அந்த ஒரு தடவை அந்த சீனை ரீக்ரியேட் பண்ண முடியுமா உங்களால? இப்போ
ம்ஹ்ம். அது எந்த டைம்ல எப்ப பண்ணேன் எதுவுமே தெரியல. அவங்க எப்ப கரெக்ட்டா ஸ்கிரீன்ஷாட் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல.
தெரியல.
அத நான் பெருசா அத நான் இப்ப பார்க்கறதும் இல்ல. அதனால எனக்கு தெரியல.
பாக்குறது
அந்த இஷ்யூல வந்து அண்ணன் தான் வந்து வைரல் ஆயிருக்கணும். ஆனா அண்ணனை எல்லாம் விட்டுட்டு எங்களை புடிச்சுக்கிட்டாங்க.
உங்களை பிடிச்சி இல்ல, அந்த அந்த டைம்ல உங்க மனசு மனசு என்ன தோணுச்சு? என்ன என்ன ஓட்டம்?
ஒன்னும் தோணல. பரவாயில்ல, இப்படியாச்சும் நாலு பேருக்கு தெரியும், இப்படியாச்சும் நாலு பேர் தெரியணுமே அப்படின்னு.
இப்படியாச்சும் ஃபேமஸ் ஆகும்.
அது ஒன்றும் இழுக்கா நமக்கு நடந்த மாதிரி எனக்கு தெரியல.
அப்படி பார்க்கல. ஆனா வருத்தமா தான் இருந்துச்சு. ஏன்டா இது என்ன சம்மந்தமே இல்லாம. அதுக்கு தான் நாங்க ஒரு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ கூட அடுத்த நாள் போட்டிருந்தோம்.
என்னைக்காவது சண்டை போட்டு பேசாம இருந்திருக்கீங்களா? என்னடா கப்புள்ஸ் மாதிரி கேள்வி கேட்கிறேன்,
சத்தியமா பாக்குறேன் தான் நினைப்பாங்க, என்னடா கப்புள்ஸ் மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு. இல்ல வேற என்ன கேளு.
இது சொல்லுச்சு. இந்த ரெண்டு வருஷத்துல சண்டை போட்டு பேசாம இருந்திருக்கீங்களா?
ஆ இருந்திருக்கும்.
அது அப்பப்ப.
என்ன ரீசனுக்காக?
என்ன ஒர்க்கு தான், என்ன நிலத்தகராறா என்ன?
இது முக்கியமான கேள்வி. இந்த ரெண்டு வருஷத்துல ஏதாவது குண்டக மண்டக பண்ணி அண்ணன் கிட்ட மறைச்சிருப்பீங்க, ஏதாச்சும் ஒன்று மறைச்சிருப்பீங்க, அதை இப்ப ரிவீல் பண்ணுங்க.
அப்படிலாம் எதுவும் மறைக்க மாட்டோமே. என்ன மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு?
ஏதாச்சும் தப்பு பண்ணிருப்பீங்க, ஏதாச்சும் இது சொல்ல வேணாம் சொன்னா மாட்டிப்போம் அப்படின்ட்டு கமுக்கமா இருந்திருப்பீங்க.
ம்.
அந்த மாதிரி ஏதாச்சும் சொன்னா இப்போ ரிவீல் பண்ணணும்.
அப்படி எதுவுமே இல்லையேடா. இப்போ அவர் சொன்னாருன்னா அந்த வீடியோ பண்ணிருவோம். பண்ணலன்னா ஆப்வியஸ்லி அவர் கேட்க தான் போறாரு. இந்த வீடியோ பண்ணலையேடா ஏன் அப்படின்னு. பண்ணிட்டோம்னா அத ரிலீஸ் தான் பண்றோம். அத எல்லாரும் பார்க்குற மாரி அண்ணனும் பார்க்க தான் போறாரு. பார்த்துட்டு கேட்க போறாரு. அவ்வளோதானே, இதுல என்ன இருக்கு? அப்படிலாம் எதுவும் இது பண்ணல.
அவருக்கு ஏதோ இருக்கிற மைண்டுக்குள்ள சொல்
இல்ல இல்ல எனக்கு ஒன்றும் இல்லை. அவ பெருசு பெரிய கம்பெனியா இருந்தா வச்சுங்களேன், நம்ம சின்னதா எங்கன்னா ஒரு மறைக்கலாம். இருக்கிறதே சின்ன கம்பெனி தான், எங்க எதுல நான் எங்க இருந்து மறைக்கிறது?
இருக்கிறதே நாலு பேர்ரா. இப்போ இந்த மீம் டெம்ப்ளேட் பத்தி பேசிட்டோம். அந்த மீம் டெம்ப்ளேட் தவிர அது ஒரு எம்பாரசிங் சுச்சுவேஷன், ஓகேவா? அதை தவிர இன்னொரு எம்பாரசிங் சுச்சுவேஷன் வேற ஏதாவது இந்த ரெண்டு வருஷத்துல நடந்திருக்கா?
எம்பாரசிங்.
எது சொன்னாலும் சங்கடமா இருக்கும்.
ஆ சங்கடமா,
உம் சங்கடமா இருக்கும், அதனால சொல்லல.
<laughs>
அதுவே சொல்றதுக்கே எம்பாரசிங்கா இருக்கு. இப்போ பாஜக மேல நிறைய விமர்சனம் இருக்கு உங்களுக்கு. ஆனா பாஜக கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க?
திமுகனா இப்படி அப்படி இப்படி அப்படின்னு ஓடுது. ஆனா பாஜக கிட்ட அந்த ஒரு இது இல்லை. ஆஹ் இந்துத்துவ இந்துக்களுக்கான ஒரு நாடு, அது அஃபிஷியலா அவங்க சொல்லலனாலுமே கீழே இருக்க கேடர்ஸ் எல்லாமே அந்த மனநிலையில தான் இருக்காங்க. அவங்க சொல்ல நான் என்ன பாஜக என்ன அறிவிச்சிருக்காங்க காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னுவாங்க. ஆனா போய் கேடர்ஸ் கிட்ட கேட்டீங்கன்னா ஒரு இந்துத்துவ நாடு தான் இருக்கணும், ஒரு அகண்ட பாரதம் வேணும் அப்படின்னு தான் அவங்க கேடர்ஸ் பேசுவாங்க. அதுல வந்து அவங்க கொள்கையை வந்து ஃபாலோ பண்றதுல பாஜக மாதிரியே மற்ற கட்சிகள் வந்து சித்தாந்தம் ஃபாலோ பண்ற கட்சிகள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது என்னுடைய பார்வை.
அவங்க கட்சிக்காரங்க நல்லா அன்பா பழகுறாங்க. அது புடிச்சிருக்கு. இப்ப இன்னைக்கு காலையில போனப்ப கூட அங்க ஒருத்தங்க ரிசீவ் பண்ணி நல்லா கவனிச்சாங்க. சாப்பிடுங்க, டீ காஃபி வாங்கிட்டு வர சொல்லட்டுமா அந்த மாரி.
இப்போ என்னன்னா உங்களை அண்ணன் வந்து கூப்பிட்டு திட்டுறாரு, நீங்க தான் அண்ணன், ஓகேவா? நீங்க அவரை அந்த மாதிரியே அவரை திட்டணும். திட்டு திட்டு வாங்குறது இல்ல, இங்க நானே பார்த்துருக்கேன், அவ்வளோ திட்டு வாங்குறது இல்லையா?
நான் பெருசா திட்டு வாங்கினது இல்ல. அதனால எனக்கு எப்படின்னே தெரியாது. இப்போ வா வாய்ஸ் நோட்ல பயங்கரமா திட்டியிருப்பாரு. ஆனா அது அடுத்து ஒரு அரை மணி நேரத்துல ஆஃபீஸ்க்கு வந்தோடனே உள்ள வருவாரு. நம்ம அவ- அவர் ஒரு கோவமா இருப்பார் அப்படின்னு நினைப்போம். அப்ப ஹே என்னடா ஹே என்னடா பண்றீங்க அப்படின்னு ஜாலியா இருப்பாரு. இவர் தான் அரை மணி நேரம் முன்னாடி திட்டினாரா அப்படின்னு இருக்கும்.
திட்டுறாரு.
இது நான் ஃபர்ஸ்ட் டைமே வந்து நோட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் இது இது வந்து புது ஆஃபீஸ். நம்ம பழைய ஆஃபீஸில் இருக்கும்பொழுது ஃபோன் பண்ணி என்னை பயங்கரமாக திட்டுறாரு. திட்டிட்டு அதுக்கப்புறம்
அதுலயும் பண்ணாத தப்புக்கு பாவம்.
இல்லை இல்லை அது அதுக்கும் ஆ அதுக்கு இது வேற போலீஸ் குரூப்புன்ற மாதிரி இது வேற.
ஓ அது இல்லை, இது வேற.
சரியான திட்டு திட்டு அப்புறம் வீ ஆஃபீஸ்க்கு வராரு. ஐயோ இவரு எங்கே வராரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
இவரே இங்க வர அவர் ஆபீஸ்.
இங்க வராரு.
இவரு எங்கே வராரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது, ஏய் சாப்பிட்டியாடா, என்ன என்ன ஆர்டர் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு, என்ன அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல, அவர் மறந்துடுவார். அதை திட்டுனதெல்லாம் அதை மனசில் வச்சுக்காம மறந்துட்டு, ஆமாம் அப்பப்போ திட்டிட்டு அப்பப்போ ஏன்னா வாங்கி கொடுத்துட்டு முடிச்சுக்குவார்.
அப்பப்ப திட்டிட்டு அப்ப
அதனால நம்மளும் அவர் திட்டினதை மறந்துட்டு மறுபடியும் தப்பு பண்ணிட்டு.
நீங்க உங்களுக்கு ஆக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஆசையில தான் சென்னை வந்திருக்கீங்க. ஆக்டர் ஆகுறதுக்கு இது ஒரு பிளாட்ஃபார்மா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. வேற ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா வெளியில?
இல்ல வேற பெருசா இப்போதைக்கு பெருசா ட்ரை பண்ணல. வேற ஒரு ப்ராசஸ்
அந்த அந்த படத்தில் நான் அவ்வாறு நினைத்தேன்.
போகுது. வேற ஒரு பிளான் ஒரு மாதிரி கொஞ்சம் ஃபேமிலி மெம்பர்ஸோட சேர்ந்து பிரதர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி ஒரு பிளான் ஒன்று போட்டுட்டு இருக்கோம்.
உங்களை அவங்களாம் காசு போட்டு உங்களை ஹீரோ நடிக்க வைக்க போறாங்களா?
அப்படி கிட்டத்தட்ட அப்படிதான் வச்சுக்கோ. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ வெளியே பெருசாக ஆடிஷன்ஸ் போகிறது அந்த மாதிரிலாம் பெருசாக பண்ணல. அதுக்கு ஒரு ஃப்ரீலான்சராக இருந்தால் தான் அதுவும் நம்ம ரெகுலராக பண்ண முடியும். இங்கே ஆஃபீஸில் டெய்லி பேசிஸ் வர்றதுனால அதுவும் பெருசாக பண்ண முடியல. ஸோ அப்படியே போயிட்டு இருக்கு. சில சீக்ரெட் ப்ராசஸ் அது வெளியே சொல்ல விரும்பல.
சொல்லக்கூடாது சொல்ல. இப்போ ஒரு பெரிய செலிபிரிட்டி யாரா வேணா இருக்கலாம், அவங்களை இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஆசை இருக்கலாம். யாரை இன்டர்வியூ பண்ண ஆசை உங்களுக்கு?
விஜய்,
நம்மளுடைய ஆங்கர்ஸ் நிறைய பேர் இருந்திருக்காங்க. நீங்க வியந்து பார்த்த ஒரு ஆங்கர் இது வரைக்கும் பிடிபி வரலாற்றுல என்னமா கேள்வி கேட்கறாங்க கொய்யா அப்படின்ட்டு யாராவது இருக்காங்க?
ஜெகதீசன் வந்து நல்லா பண்ணுவான்.
ஜெகதீசனும் ஜெகதீசன், சரவணன், மகிழன் இவங்க மூணு பேரையுமே ரொம்ப வந்து.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.